அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணமே தான் தப்பி சுசி தான் இல்லை தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாரையும் தம்பி இப்போ அப்புறம் அப்புறம் ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும் நடிகரானதே நான் மகாநல்லதான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் முயந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாக ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டேன் லைஃபை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோடு கைவிட்டுறாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிவுப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுவிட்டா அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அதை வந்து நீங்கள் பாலச்சந்திர சாட்டை பார்க்கலாம் ஒரு நடிகை அறிவுப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகனாக இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கடன் இருப்போம் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து சுசி அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனா கூட நான் போயிடுவேன் அதனால் முதல் எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணலேருந்து நான் பார்த்துக்கிட்ருக்கேன் பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனூர் அதை சொல்லுவாங்கள்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொழில் தெரியும் ஒரு டேரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃப்யூஸ் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்டில் நீங்கள் வேண்டாம் வேணாம் அதனால் இந்த அப்புறம் தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிருக்கிற காரணமே அதான் அமிர்தசர் சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு சொன்னாங்கட்டாங்களா அதுக்கு காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்ல நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தருவது யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் இங்கே போய் பார்த்தேன் பிசாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்த அளவுக்கு இத சொல்ல அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் மாதிரி என்ன வேணும் யா ஆட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் பீஸ் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சாலைக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெள்ள கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகர்கள் வச்சா திரும்பவும் ஒரு பிரே கம்பேக்காக வந்துடுவாப்புல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவங்க தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் வினோதரி மேடம் மாதிரி இசையாப்பாளர் ஐயா இம்மானவர்கள் தஞ்சையன் சார் இவங்கெல்லாம் எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகம் இருக்கிற உட்பட மீனாட்சித்திரை எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கள சமீபத்தில் ஒரு மேடையில் பாட்டில் ராதா படத்தில் ரொம்ப கன்யாயமாக அக்கிரமமாக இருந்துச்சு அந்த மேடம் மிஸ்கின்னு பேசணும்னா அவ்வளோ வாழ்க்கை பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணுன்னா என்ன வேணாலே பேச கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நம்மளுக்கு தலை குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா மட்டும் இல்லை தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கூடிய இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாதத்தில் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவில் இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கோதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்சஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து அம்மான்றது பேசிக்கிங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகம் ஒன்று இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கும் உங்களுக்கு குறைந்த பிடிச்சவனை ஆரியம் வேணாம்மா ஒரு மேடை பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக வச்சு யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுவது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்றோம் வாடா தம்பி காரா தம்பி எந்த தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினைச்சா தெரில எல்லாத்தையும் சகட முடிவு ஓடாண்டாரு போடான்றாரு கோராண்டாரு இதை நான் இன்னைக்கு பேச நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் வளான் எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கொண்டாட்டம் அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜன்றது யாரா நீ என்ன அவ்வளவு கேப்பாட்டாக்குற ஆ எனக்கு ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்றோம் அதாவது அன்றைக்கு மாடியில் போனவங்க மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ணுற இயக்குநர்கள் அமீரனன் ஆகட்டும் வெற்றிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரியை குறைச்ச மாதிரி உலக வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணர் போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநரில் நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு சூட்டி ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமணம் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் வந்து பண்ண மாட்டேன் என்ன எங்களோடய உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டிசிங் சரி சைடு மற்ற விஷயம் நம்ம டாச்செலாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த இருக்கலாம் சினிமா அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாவே சினிமா அது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு டென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணியாலும் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதைகள் எடுத்தான்னு ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலாக்க கபுடிகள் எடுத்தோம் அமீரனை மாதிரி ஒரு பருத்தியன் எடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேத படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணலை வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீல்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்சால் ஸோ இது வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் பேசலாம் கொஞ்சம் நாகரீகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்னைக்கெல்லாம் மேடைகள் சொல்கிறார் வெற்றி ரஞ்சித் தேவத அமீர் இந்த மொத்தம் குடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியாக ஒருத்திங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்க முல்லாத இருக்கலாம் மேடையில் எப்படி புத்தாம் பூவாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிளுகளு தான் இருக்குது பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவோம் நான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்போயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநரில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள ஒருத்தவங்கம்மா இதுன்னு பேசுகிறத வந்து அனுமதிக்க நினைக்கிறேன் ஸோ அதை வந்து இப்போ பதிவுனு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கட்டிப்பட்டு வச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் வந்துடுற இது அந்த அட்டாவில்ட அன்போட அட்டா பிரபுவும் நானும் வந்து ஒன்றா அஸ்டன்கான பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் அவன் தான் ஏன்னா வந்து பூல கட்டு போய் பார்த்துருப்பீங்க பூல அவன் வாசம் சாரி அஜித் சார் படம் அதில் வந்து சார் டேரக்டரு அதில் வந்து ஜோதியா கண்ணனாக அடிச்சிருப்பான் நான் போய் சொன்னேன் டெய்லி ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட் கொடுத்துட்டு ஒரு நடிச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமேன் ஆகிட்டு தான் வேணும் பண்ணான் ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் ஆகிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்டர் பகிராக நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அருணாகிலேருந்து இவரும் போவேன் இப்போ பார்த்து படுத்துக்கிட்டே இருப்பான் டெய் என்னடா படுத்து வைக்கிட்டே இருக்கான் சிவ்ற அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயன் அண்ணா கோபி ஆனார் நீயன் அண்ணா கோபியோட அண்ணன் நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்டிஸ்ட் ஆகிவிட்டாப்ள சுசி ஆனால் அவன் இன்னும் வளரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நண்பாளர்களும் தேங்க் தேங்க்யூ